கரோனாவுக்கு எதிராக கோவேக்சின் தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்களில் சுமார் முப்பது சதவீதம் பேருக்கு ஓராண்டுக்கு பின்னர் உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட்டதாக ஆய்விதழ் ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஸ்பிரிங்கர் நேச்சர் என்ற ஆய்விதழில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கரோனா தீநுண்மிக்கு எதிராக செலுத்திக் கொள்ளப்பட்ட பிபிவி நூத்தி ஐம்பத்தி இரண்டு கோவாக்சின் தடுப்பூசியின் பக்க விளைவுகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. தடுப்பூசி செலுத்திக் கொள்ளப்பட்டு ஓராண்டான பின்னர் ஏற்பட்ட நீண்டகால பக்க விளைவுகள் குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் வரை உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஆய்வை மேற்கொண்டனர். வளரிளம் பருவத்தைச் சேர்ந்த அறுநூத்தி முப்பத்தி ஐந்து பேர், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் என மொத்தம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பேரிடம் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வில் சுமார் ஐம்பது சதவீதம் பேர் கோவேக்சின் செலுத்திக் கொண்ட பின்னர் தங்களுக்கு தொற்று பாதிப்புகள் ஏற்பட்டதாக தெரிவித்தனர். அவர்களில் பெரும்பாலானோருக்கு மேல் சுவாச குழாய் தீ நுண்மி தொற்று ஏற்பட்டுள்ளது. கோவேக்சின் செலுத்திக் கொண்டவர்களில் சுமார் முப்பது சதவீதம் பேருக்கு ஓராண்டுக்கு பின்னர் உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட்டுள்ளன. இந்த தடுப்பூசி செலுத்திக் கொண்ட வளரிளம் பருவத்தைச் சேர்ந்தவர்களில் பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம் பேருக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகளும், பத்து புள்ளி இரண்டு சதவீதம் பேருக்கு பொதுவான உடல்நலக் கோளாறுகளும், நான்கு புள்ளி ஏழு சதவீதம் பேருக்கு நரம்பு மண்டல கோளாறுகளும் ஏற்பட்டுள்ளன. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களில் எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் பேருக்கு பொதுவான உடல்நலக் கோளாறுகள், ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் பேருக்கு நரம்பு மண்டல கோளாறுகள் ஏற்பட்டுள்ளது. ஐந்து புள்ளி எட்டு சதவிகிதம் பேர் தசைகள், எலும்புகள், மூட்டுகள், தசை நாண்கள், தசை நார்கள் மற்றும் குருத்தெலும்பு மண்டலம் சார்ந்த கோளாறுகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கோவாக்சின் செலுத்திக் கொண்ட பெண்களில் நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் பேருக்கு மாதவிடாய் பாதிப்புகளும், இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் பேருக்கு கண்விழி பாதிப்புகளும் ஏற்பட்டுள்ளது. கேடய சுரப்பியில் இருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் குறைவாக சுரப்பதன் மூலம் உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஜீரோ புள்ளி ஆறு சதவீதம் பேருக்கு ஏற்பட்டுள்ளது. ஒரு சதவீதம் பேருக்கு கோவாக்சின் செலுத்தி கொண்ட பின்னர் கில்லன் பாரே சிண்ட்ரோம் என்ற அதிவிரைவான நரம்பு தளர்ச்சி, பக்கவாதம் உள்ளிட்ட தீவிர பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. கோவாக்சின் செலுத்தி கொண்ட பின்னர் மூன்று பெண்கள் உள்பட நான்கு பேர் உயிரிழந்தனர். அவர்களுக்கு சர்க்கரை நோய் இருந்துள்ளது. அவர்களில் இருவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கோவிஷீல்டு தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்களுக்கு அரிதாக இரத்தம் உறைதல், இரத்த தட்டுக்களின் எண்ணிக்கை குறைதல் ஆகிய பக்க விளைவுகள் ஏற்படலாம் என்று அந்த தடுப்பூசியை சந்தைப்படுத்திய பிரிட்டனின் அஸ்ட்ராசெனகா நிறுவனம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.